இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்றைய வரைக்கும் நடக்கிறாங்க. இவங்க ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அதற்கு மாறாகவே தான் பல விஷயம் நடக்குது. இந்த மேசராசினுடைய வீட்டுல எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும்ன்ற ஒரு அபிப்பிராயம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்ப வரைக்கும் சொல்ல போனா இந்த மேசராசினுடைய மனசுல தான் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லோருடையும் சேர்ந்து வாழணும்ன்றதுதான் மிகப்பெரிய எண்ணமேன்னு சொல்லலாம். ஆனா இவங்க என்னதான் குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும், சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இவங்க நினைக்கிற மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே இல்லைங்க. குடும்பத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் காலை எழுஞ்சிருந்து இரவு முடிவதற்கு முன்னா முன்னாடி என்று திடீர் திடீர்னு புது புது பிரச்சனைகள் தான் ஆரம்பிக்க தொடங்குது. இவங்க ஒண்ணு நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்கின்றது போலதான் இப்போ வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேசராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போறாங்க அப்படின்னாலே மிகப்பெரிய அளவுல சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமா இருக்குங்க. அந்த இடத்துக்கு ஏன்டா போகணும், போகாமலே இருந்துக்கலாம் போகணும், இப்படி போயிட்டு நம்ம துன்பப்பட வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது, இதற்கு எதுக்கு நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த மேச ராசிக்காரர்கள். வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்துட்டாங்க. சந்தோஷமா இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இவ்வளவு துன்பங்களையும் இவ்வளவு கஷ்டங்களையும் படக்கூடிய இந்த மேசராசினுடைய வாழ்க்கை மாறுமா? முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம்ங்கிறது அதிகமாவே இருக்குதுங்க. நம்பினவங்க எல்லோருமே ரொம்ப எளிமையா இவங்களை ஏமாத்துறதுனால இவங்களுக்கு என்ன பண்றது, இப்படிப்பட்ட வாழ்க்கையில வந்து சிக்கிட்டமே, இப்படிப்பட்ட வாழ்க்கையில வந்து மாட்டிக்கிட்டமேன்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு ரொம்பவே மனசுல உள்ள வேதனைப்படக்கூடிய நபராக இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாகும், இந்த அளவுக்கு கஷ்டப்படும் நினைச்சீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இவர்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. அதுவும் சொல்ல போனா இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் வாழ்க்கையே உங்களுடைய முழுமையான மாற்றத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. அது என்ன, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மேஷ ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். வாழ்க்கையவே மொத்தமா இழந்துட்டு நினைக்கக்கூடிய இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அதற்கான விடுபாடுகள் கிடைத்து மனசுல இருந்த அந்த குறைகள் நீங்கி சந்தோஷம் நிகழப்போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. மேசராசிக்காரர்கள் தான் எதெல்லாம் இழந்துட்டோனோ அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுக்கானதாக மாறப்போகுது.
ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒண்ணுக்கு ஆசைப்படுவாங்க, அந்த ஒண்ணு கூட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கிடைக்காமலே போயிடும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனை, கவலை என்பது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாது. எதை அடையணும்னு நினைக்காங்களோ அதை அடைய முடியும். அதற்கான திறமை, அதற்கான சக்தின்னு எல்லாமே கிடைக்க போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரத்துல யாரிடமும் ஏமாற முடியாத அளவுக்கு தன் அறிவையும் தன்னுடைய மனதையும் வளர்த்து கொள்ளக்கூடிய திறமை என்பது இவர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மேசராசிக்காரர்கள் எப்போது பார்த்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் உதவி செய்யணும்ன்ற எண்ணம் அதிகமா இருப்பதனால நிறைய நபர்களுக்கு உதவி செய்து செய்து தன்னுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்கள் எடுத்து போட்டிருப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயமோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எது இவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் கவலையும் கொடுத்ததோ அதற்கான தீர்வு என்பது கிடைக்கும். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அதிகப்படியான நபர்கள் இவர்களை தொந்தரவு செய்யக்கூடிய விதமாவே நடந்துப்பாங்க. இவங்க அவங்ககிட்ட போய் சண்டை போடலினாலும் சரிங்க, இவங்க ரொம்ப அமைதியா பொறுமையா கையாண்டாலும் சரிங்க, அவங்க இவங்க கிட்ட வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. தேவையில்லாத விஷயங்களை அதிகமா பேசி தேவையில்லாத விஷயத்துக்கு வறண்ட சண்டை இழுத்து தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள இவங்க சிக்க வைக்கணுன்ற ஒரு முடிவோடையே இருப்பாங்க இந்த மேசராசினுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களும் சொல்லி சொல்லி புரிய வச்சு பார்ப்பாங்க, ஆனா முடியாமலே போயிடும். இந்த மேசராசிக்காரர்கள் தன்னுடைய அதாவது சக ஊழியர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் உதவணுன்றதுக்காக தங்கிட்டு இருக்கக்கூடிய பணங்களை வச்சு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் இவங்க யார் யாருக்கு உதவி செஞ்சாங்களோ, எந்த அளவுக்கு பணத்தை செலவழிச்சாங்களோ, ஒருத்தர் ஒருத்தர் கூட நான் சொல்றேங்க, ஒருத்தர் கூட திருப்பி தரணுன்ற அந்த எண்ணத்துக்கு போகவே இல்லை. இவங்களும் கேட்குறாங்க, இப்ப தரேன் அப்ப தரேன்னு ஏமாத்துறாங்களே தவிர இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அந்த செல்வத்தை அவங்க கொடுத்தபடியா இல்லைங்க. கொடுக்குறேன்னு நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு மட்டும்தான் இருக்கார்கள் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். மற்றவங்களுக்காக உதவி செய்ய போய் இவங்களதான் வம்புல மாட்டிக்கிறாங்க பல முறை. இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயமும் இப்படிதான் இருக்கு. ஏன்னா இந்த மேசராசினுடைய மனசுல என்ன தெரியுமா, இன்னும் தன்னோட வாழ்க்கையில பெருசா சந்தோஷம் நடக்கலதான், அது உண்மை. ஆனா ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மற்றவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்க அதுல சந்தோஷமா இருப்பாங்கன்னா நம்ம ஏன் அந்த ஒரு உதவியை அவங்களுக்கு செய்யாம தவிர்க்கணும்? நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி செய்வோம், சின்னதாக தானே இருக்கு, பெரிய உதவியெல்லாம் கிடையாதுல்ல. அது அவங்களுக்கு சந்தோஷத்தையும் வாழ்நாள் கஷ்டங்கள் தீரும்னா எதற்காக அதை செய்யாம இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க. என்னதான் இவங்க இந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணியிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களையாச்சும் நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் பண்ணாங்க அவங்களுடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையும். ஆனா இப்படி மாறி மாறி துன்பத்தையே அவங்களே கொடுப்பாங்கன்னு நினைச்சு பார்க்கலன்ற அளவுக்கு மனசளவுல பயங்கரமான வேதனைக்குள்ள இருக்கிறார்கள் இந்த மேச ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பத்துக்குள்ளேயும் கஷ்டத்துக்குள்ளேயும் போகாம முழுவதுமாக மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய விதமாக எல்லா துன்பத்திலிருந்தும் நீங்கி நன்மைகள் நடக்க போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில.
இனி இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கை இவர்கள் நினைத்தது போல், இவர்கள் ஆசைப்பட்டது போல் எல்லாமே நடக்க போகுதுங்க. இனி துன்பங்கள் முழுவதுமாக நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. யார் ஏமாத்திட்டாங்க, யாரோ நம்மளுடைய வாழ்க்கையில மொத்தமா முடிச்சு விட்டு போயிட்டாங்கன்னு மனசுல வேதனைப்பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே உண்டாக போகுது. இனி எதை பார்த்தும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. துன்பங்கள் முழுவதும் நீங்கி நன்மைகளை மட்டும் பெற்று வாழ்நாள் சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மேசராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. முக்கியமா இந்த மேசராசிக்காரனுடைய வாழ்க்கையில எதேதோ இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்களே, நீங்க இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற முடியும் உங்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே சிறப்பிக்கக்கூடியதாகவும் இருக்கும். நிறைய விஷயத்த நினைச்சு நீங்க பயந்துருக்கீங்க, கவலைப்பட்டிருக்கீங்க, என்னடா வாழ்க்கை இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இந்த அளவுக்கு துன்பங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே, இதற்கான தீர்வு இல்லையா, எப்பதான் நம்முடைய வாழ்க்கை நம்ம ஆசைப்பட்ட மாதிரி மாறும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க யோசிக்காத நாட்களோ இல்லை நிமிஷமோ இல்லைங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அதிகப்படியாக யோசிச்சிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி மாறலன்றதும் ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான், யாரும் இல்லைன்னு சொல்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக மாறி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களை நினைச்சு நீங்க பயப்படவோ இல்லை வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையா இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். அதனால ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கவலைப்படாம அமைதியாவே இருங்க. மேசராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் இவர்களுக்கானதாகவும் இவர்களுடைய முழு வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எதெல்லாம் துன்பம் நினைச்சீங்களோ கஷ்டம் நினைச்சீங்களோ அது எல்லாமே முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லது நடக்கும். கவலைப்படாமல் இருந்தாலே போதும், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கோற்றுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.